தம்பி வணக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் கொடுத்துருந்தாங்க, மக்கள்கிட்ட போய் நல்லா வரவேற்பாக இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தா அது வந்து ஒரு புதிய கட்சிக்கு கொடுத்துட்டு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் கிடையாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் மறுத்துட்டாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க, ஒலிவாங்கி சின்னம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க மன ஓட்டம் எப்படி இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்து எங்களுடைய கருத்தியலுக்கு ஒரு பொருந்துற ஒரு சின்னமாகவும், எங்களுடைய விவசாயத்தை எங்கள் மருதத்திணை சார்ந்த விவசாயத்தை குறிக்கிற ஒரு சின்னமாகவும் விளங்குனது எங்களுடைய விவசாய சின்னம். இது ஆணிவேராக இருந்தது எங்கள் விவசாய சின்னம், ஆதரவாக இருந்தது எங்கள் விவசாய சின்னம். அது எங்களுக்கு மதிக்கப்பட்டு மறுத்து வேற கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறாங்க. பாரத பிரஜா ஐக்கிய கட்சிங்கிற கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறாங்க. அப்பயும் நாங்கள் தோந்து போகலை. ஏன்னா விவசாய சின்னத்தை நாங்கள் சேர்க்கிறதுக்கு அரும்பாடு பட்டோம். அந்த கவலை தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு போதித்த தர்மம், எங்கள் அண்ணன் போதித்த ஊட்டம் எங்களுக்கு மனவலிமை தந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது seeman என்றாலே அடையாளப்படுத்துவது ஒன்றுதான், அவருடைய குரல், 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 பேச்சு. seeman பேச்சு அடடா அட்டகாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச்சை எடுத்தாலே மைக்கு, புரியுதுங்களா? இப்போ வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் எல்லாரையும் எடுத்துக்கிட்டாலும் மைக் இல்லாமல் யாரையுமே பேச முடியாது, புரியுதுங்களா? அப்போ வந்து சீமானுடைய சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி மக்களுக்கு நம்மள்ட்ட கேள்வி வைக்கிறப்ப மைக் சின்னங்கிறப்ப எந்த ஒரு விளம்பரமும் படுத்த வேண்டாம். அவங்க எதிர்கட்சி கூட மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளுடைய சின்னம் என்ன அதை பேசுறாங்க பாருங்க, அதான் நம்மளுடைய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு காத்து வாக்குல போகலாம். ஏன்னா நம்மளுடைய ஐடி விங்கும் இப்போ வந்து இப்போ வந்து பிற கட்சிகளை பார்த்தீங்கன்னா ஐடி விங் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் இந்தியாவில் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் ஐடி விங் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படைய ஒரு ஐடி விங்குனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்று இந்த நேரத்தில் உறுத்தா தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து பன்னெண்டு மணியாக இருக்கும். ஏன்னா அமெரிக்காவில் ஒருத்தவங்க ட்வீட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ சின்னம் என்னன்னு தகவல் தெரிஞ்சிருச்சு, அதனால நம்மளுடைய சின்னம் என்ன, mike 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 மைக்குன்னு எல்லாரும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆக எங்களுடைய விவசாய சின்னத்தை நீங்கள் புடுங்கிட்டீங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை பற்றி கவலையும் படல, சோர்ந்தும் போகலை. இப்போ எங்களுக்கு எங்களுக்கு பொருந்துற மாதிரியே மைக் சின்னத்தையும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ஒரு விதத்தில் எங்களுக்கு கெட்டது செஞ்சாலும் ஒரு விதத்தில் நல்லது செஞ்சுருக்கீங்க. ஆக நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து சமரசம் பண்ண மாட்டோம், ஒரு பொழுதும் நாங்கள் சமரசம் பண்ண மாட்டோம், தொந்து போக மாட்டோம். சமரசம் எங்களுக்கு சீப்பா ஆதித்தனார் முன் வைத்தது தாத்தா காலத்து நாம் தமிழர், இது பேரர் காலத்து நாம் தமிழர். தாத்தா வந்து சமரசம் பண்ணிட்டாரு, பேரங்க நாங்கள் சமரசம் பண்ண மாட்டோம், சண்டை போடுவோம், உறுதியாக நாங்கள் சண்டை போடுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாருங்க, சின்னத்தை நீங்கள் புடுங்கிட்டீங்க. நீங்கள் என்ன நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, சின்னத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ வேணாலும் தடையை கொண்டு வாங்க. ஆனால் நாங்கள் வந்து சோர்ந்து போகிற மாதிரி கிடையாது. நாங்கள் எதிர்த்து சண்டை போடுவோம், சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு நாள் ஒரு நாள் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு நாள் சண்டை போடுவோம். நாங்கள் சண்டை போடுறப்போ உங்களால் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அதை நீங்கள் நிலவிட வச்சு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பார்த்து பத்திரமா இருந்துக்கணும். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் எங்களுக்கு இந்த மைக் சின்னம் கொடுத்த வரையும் நன்றி தான், சந்தோஷம்தான். நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் மக்களாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் நாங்கள் விரைவாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருப்போம். எல்லாரும் எல்லாம் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் வச்சுருக்காங்க, எல்லாரும் அண்ணனோட இணைஞ்சிருக்காங்க, எல்லாரும் ஸ்டோரி போடுவோம், எல்லாரும் ஸ்டேட்டஸ் போடுவோம், எல்லாரும் இந்த ஒளிவாங்கி சின்னத்தை நாங்கள் பரப்புவோம் பரப்புவோம் பரப்புவோம். இப்போ காலேஜ் பசங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இப்போ வந்து லீவ் வேற விட்டுட்டாங்க. இன்னுமா நாங்கள் வந்து தேர்வை முடிச்சிட்டோம், இன்னமா தேர்தலை நோக்கி பயணிக்கிற இலக்கு மட்டும்தான் எங்களோட இருக்கும். நாங்கள் எப்படிப்பட்டாவது எப்பாடுபட்டாவது இந்த மைக் சின்னத்தை மக்கள்கிட்ட சேர்த்து எங்கள் அண்ணன் சீமானையும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியடை செய்வோம் என்று இந்த நேரத்தில் உறுத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து விவசாய சின்னம் இருந்துச்சு, மக்கள்கிட்ட எல்லாத்தையும் பிரதானமாக போய் சேர்ந்து இருந்துச்சு. இப்போ ஒலிவாங்கி சின்னத்தை கொடுத்துருக்காங்க. இதை போய் மக்கள்கிட்ட எந்த மாதிரி கொண்டு போய் சேர்ப்பீங்க? எந்த எந்த மாதிரி பரப்புரை செய்வீங்க மக்கள் மத்தியில்?
என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே வந்து ஏற்கனவே சொன்னது போல தான், எல்லா கட்சிக்குமே மைக்கு தானே. மைக்கு மைக்கு இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. ஏன்னா ஒரு நாலு பேருக்கு சத்தமாக போய் காதில் விழணும்னா மைக்கு தான் நமக்கு அவசியமானது. அப்போ மைக்குங்கிறப்ப எல்லாருக்குமே எளிதாக புரியும். இப்போ மேடை பேச்சு நடந்ததுன்னா மைக்கு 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 மைக்குன்னு சொன்னோன்னே இப்போ வந்து seeman அண்ணனுக்கு வாக்களிக்கணும்னு முடி எண்ணம் வந்துட்டுனா வைங்களேன், எப்படியா இருந்தாலும் வாக்கு விழுந்துரும். அந்த எண்ணம் மட்டும் நம்மள்ட்ட இருந்ததுன்னா வைங்களேன், எப்படியா இருந்தாலும் அந்த எண்ணம் வந்துடும். எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? இப்போ நமக்கு ஒரு விடை தெரியல, அந்த விடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து அதுக்கான விடையை தேடி நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதே போல மக்கள் அனைவரும் நமக்கு வாக்களிக்கணும்னு எல்லாரும் ஒரு எண்ணத்துல வந்துட்டாங்க, ஒரு நிர்பந்தத்துல வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப எல்லா மக்களும் சே கண்டுபிடிச்சி இதை போடுவாங்க. இதை வந்து ஐடி விங்கும் முழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து மக்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நம்மளை வந்து படாத பாடு படுத்துறாங்க, எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. சின்னத்தை பிடுங்கி ஐ என்என்ஏ என்ஐஏ ரைடு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கு மேலே அடி விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறப்ப மக்கள்லாம் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, பாவம் இந்த பிள்ளைங்க ஏன்டா இவ்வளோ சோதிக்கிறாங்க, இவங்களை போட்டு என்னடா செய்ய போகிறாங்க, அவங்க வீட்டுக்காடா அள்ளி வச்சுக்க போகிறாங்க, எங்களுக்கு தான்டா செய்கிறாங்க, ஏன்டா இவனை போட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. ஆக எல்லாருமே வந்து இந்த மாதிரி சீமானுடைய சின்னத்தை தேடுகின்ற பணிதான் எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? எல்லாரும் தேடி கண்டிப்பாக வந்து நம்முடைய ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களிப்பாங்க. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை விட இந்த வாட்டி அதிகமாக நமக்கு வாக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம்மளுடைய ஆட்சி அமைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அண்ணா.
இப்போ அந்த பொதுமக்கள்லாம் என்ன சொல்றாங்க, இது மாதிரி சீமானுடைய சின்னம் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு வந்து சுவரிட்டு ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க.
ம்
அதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இது கேட்டாங்களா, seeman சின்னம் என்ன இதுன்னு கேட்டாங்களா? எதுவும்
கேட்டாங்களா? மக்கள் அனைவரும் புலம்புறாங்கண்ணே, ஒவ்வொருத்தரும் கண்ணீர் விடுறாங்க. அட ஏன்டா என் பே seeman அண்ணனுக்கு வயசு மூத்தவங்கெல்லாம் இருப்பாங்களா, என் பேராண்டியே ஏன்டா இப்படி சோதிக்கிறாங்க, ஏன்டா இப்படி சோதிக்கிறாங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புலம்புறாங்க. ஏன்னா புலம்புறப்ப நமக்கு ஒரு அந்த நேரத்தில் ஒரு கோவம் வருதுண்ணே, ஏ ச்சே இப்படியெல்லாம் போட்டு நம்மளை சோதிக்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளுடைய உரிமைக்காக நம்ம போராடுறோம், நம்மளை ஏன் இவ்வளோ சோதிக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லாருமே வந்துட்டாங்கண்ணே. அதனால வந்து எல்லாருமே இப்போ வந்து கோ கோவத்தோடு இருக்கிறாங்க. எங்களுடைய கோவம், மக்களுடைய கோவம் என்னைக்குன்னா ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு தெரியும், ரிசல்ட்டு தெரியும். பத்தொன்பது அன்னைக்கு எப்போ ரிசல்ட்டு? ஜூன் எத்தனை ஜூனு ஜூன் மாதத்துல தெரியும் அதோட ரிசல்ட்டு, மக்களோட கோவம் என்னன்னு ஜூன் மாதத்துல தெரியும். ஓட்டு எண்ணிக்கை அன்னைக்கு தெரியும். ஏன்னா மக்கள்லாம் விழிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் ஏமாற்ற முடியாது யாரையும். எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க, திட்டம் போட்டு செயல்படுறாங்க. ஆக எல்லாருமே விழித்து இருக்கிறாங்க. உண்மை ஒரு நாள் வெல்லும்.
இப்போ வந்து இவ்வளவு சிக்கலுக்கு இடையிலே வந்து இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழ் கட்சி தாண்டும்னு நினைக்கிறீங்களா?
ம் கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. இப்போ வந்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து செங்கலை தூக்கிட்டு சுற்றுறாங்க, ஒருத்தவங்க வந்து தன்னுடைய சிரிப்பாலேயே மக்களை மயக்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறப்ப நம்ம வந்து கருத்தியல் வந்து அப்படிப்பட்ட கருத்தியல் முன்வைக்கிறோம். கண்டிப்பாக வந்து இந்த தேர்தல் அணுகுமுறையே நம்மளுடைய அணுகுமுறையே வேறு வேறங்கிறப்ப கண்டிப்பாக இது வந்து திமுக இல்லை, அதி திமுக அதிமுக மித்தபடி எல்லா கட்சிகளுமே தாண்டி நம்மளோட ஓட்டு சதவீதம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குதுண்ணே.
அதனால தான் இவ்வளவு இடையூறு கொடுக்குறதா நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாண்ணே. அதானே, வேற என்னண்ணே. இப்போ வந்து நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, பரிசு ஒரு கோடி ரூபா இருக்குது, நீங்கள் எப்படி என்னை கவுக்க தானே பார்ப்பீங்க. அந்த மாதிரி தான் எப்படியாவது இவனை தடுத்து முடிச்சிடணும்டா, எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெறியோட தான் எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்கண்ணே. ம்.